கோயம்பேடு கோயம்பேடு போயிட்டு அங்கே பஸ்ஸே கிடையாது. அங்கேருந்து ஒரு ஏஜென்சி சொன்னால் இங்கே வாங்க வாங்கினாரு. இங்கே வந்தால் ரொம்ப கஷ்டம். கோயம்பேடுலேருந்து வந்தாச்சுன்னு சொன்னால் அங்கேயே பஸ் ஏறிக்கலாம், டீ சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம், சோறு சாப்பிடலாம். இப்போ ஒரு வசதியும் இல்லையே சார்.
இங்கே உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் வரதுக்கு மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கேருந்து வரவங்களுக்கு பஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்து பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
இந்த பஸ்ஸுங்க இல்லை. நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்கிறோம் கடலூர் போகிறதுக்கு. பஸ் ஒரு பஸ் கூட இல்லை.
எல்லாம் கோயம்பேடை விட சிறப்பாக இருக்குது. இறங்கி வந்தால் பேட்ரி காரில் தான் அழைச்சிட்டு வந்தாங்க. நல்லாயிருக்கு சார்.
திருநங்கைங்களுக்காக பாத்ரூம் தனியாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஊனமுற்றோர் முதியோருக்கு தனியாக பாத்ரூம்பு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பாத்ரூமில் நாலு விதமான பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எந்தவும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ நின்றுக்கிட்டு இருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய புதிதாக திறக்கப்பட்ட அந்த பேருந்து முனையத்தில் தான் நிற்க நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பேருந்து நிலையத்தில் வந்து வந்து பயணிக்கக்கூடிய பயணிகள் எந்த என்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு இந்த அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இங்கே Kilambakkam என்று சொல்லக்கூடிய ஊர் பக்கத்தில் புது பஸ் ஸ்டாண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டோட மூணு மடங்கு, அதை விட எங்களுக்கு ரொம்ப இது ஒரு கண்காட்சி மாதிரி இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்குறதுக்கு. அவங்கவுங்க எந்தெந்த ஊர் போகிறாங்களோ, விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் அப்படின்னு சொல்லி அந்தந்த ஊருக்கு ஒரு ஒரு செக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு, எதுவும் நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது பஸ் ஸ்டாண்டு. என்னென்னா இங்கே துப்புரவர்கள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் இன்றைக்கி கம்மியாக இருக்குது. நாளைக்கு மக்கள் கூட்டம் அதிக அதிகமாக ஆகும்போது இந்த துப்புரவர்கள்லாம் இன்றைக்கி குறைவான பேர் இருக்கக்கூடாது. அன்றைக்கி அதிகபட்சமான பேர் இருந்தால் தான் அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்க முடியும். இப்போ இருக்கிற மாதிரி சுத்தமாக இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கணும் இல்லையா? பாத்ரூம்லாம் க்ளீனாக இருக்கணும். திருநங்கைங்களுக்காக பாத்ரூம் தனியாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஊனமுற்றோர் முதியோருக்கு தனியாக பாத்ரூம்பு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பாத்ரூமில் நாலு விதமான பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எந்தவும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். என்னென்னா மக்கள் வந்து இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. இப்போ வந்து கோயம்பேட்டிலேருந்து பஸ் ஏறி வராங்க.
இங்கே வந்து இவங்க வந்து கான்ட்ராக்ட் டிரைவர் வந்து இங்கே என்ட்ரி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் வர மக்களுக்கு வந்து இங்கே தான் பஸ்ஸு நிற்குது, இங்கே தான் பஸ்ஸு ஏறணும் அப்படின்றது தெரியல. அங்கேருந்து வந்து இங்கே ஏறுறாங்க. இதை வந்து கொஞ்சம் எல்லா எல்லா செக்ஷன்லேயும் அலௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கோயம்பேடு போய் கோயம்பேடு போயிட்டு அங்கே பஸ்ஸே கிடையாது. அங்கேருந்து ஒரு ஏஜென்சி சொன்னால் இங்கே வாங்க வாங்கினார். இங்கே வந்தால் ரொம்ப கஷ்டம். அப்புறம் போலீஸாருக்கு சொல்லி வண்டியில் விட்டாங்க. அவ்வளோ கஷ்டம் சார். டீ குடிக்க
கோயம்பேடு உங்களுக்கு எந்த வகையில் ஈஸியாக இருந்துச்சு?
சகல வசதி எங்களுக்கு ஈஸி தானே. எங்கள் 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 இடத்துலேருந்து பத்து ரூபா டிக்கெட்டு கோயம்பேடு இறங்கிடலாம். கோயம்பேடுலேருந்து வந்தாச்சுன்னு சொன்னால் அங்கேயே பஸ் ஏறிக்கலாம், டீ சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம், சோறு சாப்பிடலாம். இப்போ ஒரு வசதியும் இல்லையே சார்.
இல்லை, இப்போ தான் திறந்துருக்குறோம், இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
இப்போ டீ குடிக்க எங்கே போகணும்? எங்கே போகணும் உங்கள்கிட்ட கேட்குறேன். டீ குடிக்க எங்கே போகணும்?
ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா தான் இருக்குது. எல்லாம் பார்த்தேன் க்ளீனாக. அதோட கொஞ்சம் நான் பெரிய ஸ்பேஸே இருக்குது இங்கே. நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்ட்டாக மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸில் ஏதாவது டெவலப்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இங்கே உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் வரத்துக்கு மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கேருந்து வரவங்களுக்கு பஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்து பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
இங்கே பஸ்ஸுங்க இல்லை. நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்கிறோம் கடலூர் போகிறதுக்கு.
ஆ,
பஸ் ஒரு பஸ் கூட இல்லை. பிரச்சனை ரெண்டாவது வர வண்டிலாம் அங்கேருந்து தான் ஃபுல்லாகி வருது போல இது. எல்லாம் டிவியில் சொன்னது இங்கேருந்து எல்லாம் பஸ் கிளம்புது, அங்கேருந்து கிளம்பாதுன்னு சொன்னாங்க.
கோயம்பேடு.
அங்கே வந்து பார்த்தா அங்கேருந்தே எல்லாம் ஃபுல்லாகி வருது. இங்கே சீட்டே கிடைக்காது போல இருக்குது. வந்தா அப்படி வந்தால் வரும்.
சரி, இப்போ அங்கே கோயம்பேடுல இருக்கும்போது உங்களுக்கு என்ன வசதியாக இருந்துச்சு
பல்லாவரத்துலேயே பஸ் வரும், அங்கேருந்தே ஏறுவோம்.
கோயம்பேடு போகிறதுக்கு?
கோயம்பேடு போகிறது, இது போகிறதுக்கு, பாண்டி போகிறதுக்கு, கடலூர் போகிறதுக்கு. அந்த பஸ்ஸு வராதுன்னு நினச்சி இங்கே வந்தோம். இங்கே பார்த்தா ஒரு பஸ்ஸில் இருக்கணும் ஆஃப் அன் ஹவராக.
பஸ் வசதிகளுக்கு அதே
ரெண்டாவது இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. இன்னும் போக போக தான் எல்லாமே வரும். வந்து ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை இல்லைங்களா? இன்னும் அவங்களுக்கும் ஒரு இது தானே இது, அதுவும் நம்ம பார்க்கணும். ரெண்டும் ஒன்று.
வரேன் சென்னையில், சென்னை கீழ்கட்டிலேருந்து வரேன். எல்லாம் கோயம்பேடை விட சிறப்பாக இருக்குது. இறங்கி வந்தேன், பேட்ரி காரில் தான் அழைச்சிட்டு வந்தாங்க. நல்லாயிருக்கு, சிறப்பு.
இப்போ உணவுகளில் உணவு த சம்மந்தமான எந்த ஒரு கடைகளுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல் நாள் திறக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் பெ பெரும்பாலும் கடைகள் திறக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ கூட ஒரு ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, உணவுகள் வந்து உணவு கடைகள் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு.
ஆமாம், அது போக போக தான் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது வந்து ஏதாவது உங்களுக்கு குறைகளாக தெரியும்?
அது இனிமேல் சரியாயிடும் எல்லாம். ஏன்னா ஸ்டார்டிங்குன்றதால அந்த மாதிரி இருக்கும். போக போக சரியாயிடும் நிறையா.
இதை அமைச்சு கொடுத்த முதல்வருக்கு நாங்கள் திருநங்கைங்க சார்பாக நான் டாக்டர் சக்தி டி லோகேஸ்வரி பேசுகிறேன். எங்களுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் இடைபெறுகிறேன்.